அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். மீண்டும் சந்திப்போம் என்கிற உறுதியான நம்பிக்கையுடனே உம்மை பிரிந்து செல்கிறேன் என்று அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான மூவரிடமும் உரைத்தல். பாடல் எண் 659. ஆகையினால் கடமை என்னும் அறம் கருதி பிரிந்தாலும் தேகமுற்ற இளமையாடை திரும்புதல் போல் நிறைவுறுவோம். ஊகமில்லை இது மிகவும் உண்மை என்னும் புரிதலினால் போகலுற்றேன் பின் காண்போம் புவியில் என்னும் உரமுடனே. இதுவே 659வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஆகையினால் கடமை என்னும் அறம் கருதி பிரிந்தாலும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். பிரிவும் சந்திப்பும் மனித வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கக்கூடிய தொடர் வினையாக இருப்பதால், அவ்வாறு இருப்பதை யான் புரிந்து கொண்டுள்ளதால், கடமை என்னும் நம்முடைய அறச்செயல்களை கருதி அதன் கடமையின் நோக்கத்திற்காக நமக்குள்ளே இப்போது பிரிவு ஏற்பட்டாலும் தேகமுற்ற இளமை ஆடை திரும்புதல் போல் நிறைவுறுவோம். நாம் மீண்டும் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்திலே, பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்கக்கூடிய அந்த நேரத்திலே நாம் சற்றே முதுமையை அடைந்திருப்போம். அவ்வாறு சற்றே முதுமையை அடையப் போகிற அந்த காலகட்டத்தில் நாம் சந்தித்தால் நம்முடைய பழைய நாட்களை, இளமை நாட்களை எண்ணி பார்ப்போம். அவ்வாறு எண்ணி பார்க்கிற போது நம்முடைய இளமை காலத்தில் நடந்த அந்த நிகழ்வுகள் யாவும் நம்முடைய நினைவுக்கு வரும். அவ்வாறு நினைவுக்கு வரும்போது இளமை ஆடையை நாம் அணிந்து கொள்வது போல், அந்த இளமையை நாம் மீண்டும் திரும்ப பெறுவது போல் நம்முடைய உள்ளத்திலே ஒரு நிறைவு என்னும் மகிழ்ச்சி ஏற்படும். ஊகமில்லை இது மிகவும் உண்மை என்னும் புரிதலினால் இவ்வாறு நடக்கும் என்பது வெறும் கற்பனை செய்தி அல்ல, இதுவே உண்மை என்கிற புரிதலை யான் கொண்டுள்ளதால் போகலுற்றேன் பின்காண்போம் புவியில் என்னும் உரமுடனே. உங்களை பிரிந்து இப்போது யான் செல்ல தயாராகிவிட்டேன். பின்னர் சில ஆண்டுகள் சென்ற பின்னர் மீண்டும் உங்களை காண முடியும் என்கிற உறுதியான நம்பிக்கை உரம் என்னுடைய உள்ளத்திலே இருப்பதால் உங்களை பிரிந்து செல்வதற்கு இப்போது யான் தயாராகிவிட்டேன் என்று சுமந்திரன் ராமன் முதலான மூவரிடமும் உரைத்தான். இதுவே 659வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 660வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.